குண்டலி அதனில் கூடிய அசவை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும். குண்டலி அதனில் கூடிய அசவை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும். குண்டலி அதனில் கூடிய அசவை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும். குண்டலி அதனில் கூடிய அசவை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும். குண்டலி அதனில் கூடிய அசவை விண்டலு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்து மூன்றலு கனலை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையும் ஆதித்தன் இயக்கமும்.